Hi friends, welcome to Pattukkottai Samayal. இன்றைக்கி வந்து வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, சூப்பரான மட்டன் குழம்பு தான் செய்ய போகிறோம். மட்டன் குழம்பு பீட்ரூட் பொரியல் இதான் வந்து நான் இன்றைக்கி லஞ்சு காம்போவாக செய்ய போகிறேன். அதுக்கு முன்னாடி எங்கள் சேனலில் வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்கள தான் இது வந்து அரைச்சி விட்ட மட்டன் குழம்பு. ஏற்கனவே நல்லா மசாலாலாம் நல்லா அரைச்சி சூப்பராக பண்ணியிருக்கேன். இந்த ரெசிபி வந்து நல்லா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், பாருங்கள். பார்த்துட்டு நீங்களும் செஞ்சு பாருங்கள். நல்லா கம கமன்னு வாசமாக இருக்குது இந்த குழம்பு. அடுத்து வந்து பீட்ரூட் பொரியல் இதான் வந்து இன்றைக்கி நான் செய்ய போகிற லஞ்சு காம்போ. இது வந்து எப்படி செய்யறேன்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க தான் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்படியே ஆளுங்கிற பண்ணி கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வந்து மட்டன் குழம்பு தான் செஞ்சு காட்ட போகிறேன். மட்டன் குழம்புக்கு வந்து அரை கிலோ மட்டன் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. நான் க்ளீன் பண்ணல, வச்சிருக்கேன்னு தான் அலசணும். இது வந்து எல்லாம் மசாலா வந்து வதக்கி அரைக்கிறதுக்கு வந்து இஞ்சி இஞ்சி வச்சுருக்கேன். இஞ்சி கொஞ்சோண்டு வச்சுருக்கேன். ஒரு பத்து பல்லு பூண்டு வச்சுருக்கேன் உரிச்சி. சின்ன வெங்காயம் ஒரு பத்து பதினஞ்சு இரு சின்ன வெங்காயம் வச்சுருக்கேன். இது வந்து கல்பாசி வந்து கொஞ்சமாக வச்சுருக்கேன். மல்லி வந்து ஒரு ஸ்பூனு, வரமிளகாய் ஒரு அஞ்சாறு வ வரமிளகா ஒரு ஏழு எட்டு வரமிளகா உங்கள் உங்கள் காரத்துக்கு மாதிரி எடுத்த தகுந்த மாதிரி எடுத்துங்க. ஜீரகம் கொஞ்சோண்டு வச்சுருக்கேன். ஒரு துண்டு வந்து பட்டை, கிராம்பு வந்து ஒரு நாலஞ்சு கிராம்பு எடுத்திருக்கேன். ஒரு ஏலக்காய், மிளகு வந்து ஒரு ஸ்பூனு, சோம்பு வந்து கொஞ்சோண்டு. இதுதான் தேங்காய் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்கணும். ரொம்ப நம்மளுக்கு போட்டோம்னா நல்லா இருக்காது, அதனால கொஞ்சமாக எடுத்திருக்கோம் ஒரு ஸ்பூன் அளவு. வாங்க இப்போ மசாலா ரெடி பண்ணிடுவோம். இப்போ வந்து கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துப்போம். எல்லாம் வந்து கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி நம்ம எல்லாத்தையும் வதக்க போகிறோம் மசாலாவை. அதனால இப்போ வந்து நம்ம எடுத்து வச்ச இதெல்லாம் சேர்த்துருவோம். கசகசா போட்டுருவோம், மல்லி சேர்த்துருவோம். நம்ம எல்லாமே ட்ரை ரோஸ்ட்டாக ஒன்றா தான் வறுக்க போகிறோம், அதனால ஒன்றாவே சேர்த்துருவோம். உங்களுக்கு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றினா தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும், அதனால தான் கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துருக்கேன். நம்ம வந்து அதை எல்லாமே வதக்கி வச்சு அரைக்க போகிறோம் மிக்சியில். மிளகா வந்து உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுங்க. நான் கொஞ்சம் கூடுதலாக போட்டிருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவைப்படுதோ நீங்கள் போய் சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்து முதலையே. கருவேப்பிலை வந்து ஒரு ரெண்டு இனுக்கு மூணு இனுக்கு போட்டுங்க, நல்லாயிருக்கும். இந்த மாதிரி வறுத்து அரைக்கும் போது நம்மளுக்கு வந்து குழம்பு வந்து நல்லா ருசியாகவும் இருக்கும், மணமாகவும் இருக்கும் நல்லா.
சரிங்க, இப்போ வந்து நல்லா இதை வந்து வறுத்தாச்சு. இதை வந்து அப்படியே இன்னொரு ஒரு தட்டில் வந்து ஆற வச்சிருவோம். நான் உங்களுக்கு வந்து மிக்சியில் அரைக்கிறப்ப எப்படி அரைக்கணும்னு சொல்கிறேன். நம்ம எல்லாமே வறுத்தாச்சு பாருங்க. இப்போ வந்து அதே ஃபேன் வச்சு எல்லாமே வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு எல்லாமே வதக்கிடுவோம். அதே ஃபேனில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துப்போம். எண்ணெய் சேர்த்துருக்கேன். சின்ன வெங்காயத்தை சேர்த்துப்போம். இதை வதங்கட்டும். அப்படியே இஞ்சி பூண்டு எல்லாத்தையுமே இதுலேயே சேர்த்துருவோம். வெங்காயம் வதங்கிருச்சு. நான் எடுத்து வச்ச இஞ்சி பூண்டையும் இதுலேயே சேர்த்துட்டேன். நம்ம வந்து அரைக்க தான் போகிறோம். அதனால வந்து எல்லாமே ஒன்றா சேர்த்துக்கொண்டே தான். அதனால இதையும் சேர்த்து நல்லா வதக்கிடுவோம். இன்னைக்கு வந்து மட்டன் குழம்பு வச்சு பீட்ரூட் பொரியல், சாதம் இதான் வந்து நான் இன்னைக்கு லஞ்ச் காம்போவாக செஞ்சு காமிக்கிறேன். இப்போ தக்காளி வந்து ஒரு பெரிய பழமாக எடுத்து கட் பண்ணி வச்சிருக்கேன். தக்காளி நம்ம ரொம்ப சேர்க்கக்கூடாது, அதனால ஒரு பழம் எடுத்து பெரிய பழமாக வச்சிருக்கேன். சின்ன இருந்தால் குட்டி ஒன்றா இருந்தால் ரெண்டு போட்டுக்கோங்க. இது எல்லாமே நான் இன்னைக்கு வ வறுத்து வதக்கி வச்சு அரைக்க போறேன். உங்களுக்கு அரைச்சி தான் இன்னைக்கு நான் செஞ்சு காமிக்கிறேன். நல்லா இருக்கும் டேஸ்ட்டு. ஒரு ஸ்பூன் அளவு தேங்காய் எடுத்து வச்சிருக்கேன். ரொம்ப சேர்க்கக்கூடாது நம்மளுக்கு, இந்த அளவு தான் நான் போட்ட அளவு போடுங்க. ரொம்ப போட்டோம்னா நம்மளுக்கு குழம்பு டேஸ்ட்டு இருக்காது. அதனால இதையும் போட்டு நல்லா வதக்கிடுவோம். இப்போ வந்து அடுப்பை நிப்பாட்டிட்டேன். நல்லா வந்து வதக்கிட்டேன் பாருங்க. இப்போ வந்து நிப்பாட்டிட்டேன். இப்போ வந்து ஆற வச்சுப்போம். இப்போ வந்து நான் வறுத்த மசாலா வந்து இப்போ நான் வந்து இது ட்ரை ரோஸ்ட் பண்ணி நம்ம இதை வந்து தண்ணி சேர்க்காம அரைச்சிட்டு வந்துடுவோம். நம்ம வந்து இது வந்து பொடியாக இருக்கணும். நம்ம எவ்வளோ தேவைப்படுதோ அந்த அளவுக்கு குழம்புக்கு சேர்த்துக்கலாம். ரொம்ப இருந்தால் அள்ளி வச்சிடலாம், இல்லைன்னா அப்படியே போட்டுடலாம். இப்போ வந்து நான் இடிச்சிட்டு வந்துடுறேன் ட்ரை ரோஸ்ட்டாக. நம்ம எடுத்து வச்ச பொடி வந்து இப்படி இருக்கணும். இது அந்த இதை வந்து கொஞ்சம் ஓட்டிட்டு நான் கரெக்டாக இருந்துச்சு பொடி அப்படியே வச்சுட்டேன். இப்போ வந்து நம்ம வதக்கி அரை எடுத்தோம்ல, அதையும் இதில் சேர்த்துருவோம். நம்ம தண்ணி விட்டு நல்லா விழுது மாதிரி அரைச்சி கொண்டே தான் நம்ம நைஸாக. இதில் என்னென்ன மசாலா சேர்க்கணுமோ நான் சேர்த்துக்கிறேன். இப்போ மிளகாத்தூள், மஞ்சத்தூள் இதெல்லாம் போட்டு அரைச்சிருவோம். தண்ணி பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம ஊற்றுறோம். ஒரு பேஸ்ட் அளவுக்கு மாதிரி அரைக்கணும் நம்ம, அதனால அதை சேர்த்துட்டேன். கொஞ்சம் மஞ்சத்தூள் இதில் சேர்த்துருவோம். மிளகாய்த்தூள் கொஞ்சம் சேர்த்துருவோம். மிளகாய்த்தூள் வந்து கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். அவங்க காரத்துக்கு ஏற்ற மாதிரி குழம்புக்கு ஏற்ற மாதிரி போட்டு தண்ணி சேர்த்துட்டோம்ல. இதை வந்து நான் அரைச்சிட்டு வந்துட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ மசாலா எல்லாமே இந்த இந்த மாதிரி இருக்கணும். நான் வந்து தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சிட்டேன். நம்ம குழம்புக்கு தண்ணி சேர்க்குறப்ப பாக்கி தண்ணி சேர்த்துக்கலாம். இதெல்லாம் நல்லா மையாக அரைச்சிடணும். நல்லா நல்லா இருக்குது. மசாலா வந்து ரெடி ஆகிட்டு இப்போ வந்து கறி குழம்புக்கு ரெடி பண்ணிடுவோம். இப்போ வந்து நான் மட்டனை வந்து அரைச்சிட்டு வந்துடுறேன். போய் நல்லா க்ளீன் பண்ணிட்டு வந்துட்டு பாருங்க. இந்த பாருங்க, இந்த மாதிரி எலும்பும் கறியுமா இருந்தால் தான் நம்மளுக்கு வந்து குழம்புக்கு டேஸ்ட்டாக இருக்கும். அதனால வந்து எலும்பு முடிஞ்ச வரையும் எலும்பும் கறியுமா எடுத்துங்க, அதான் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி இருக்கணும். வெறும் கறி மட்டும் இல்லாமல் இது மாதிரி எடுத்துங்க. இந்த மாதிரி ரெடி பண்ணிட்டோம். இப்போ வந்து குழம்பு தாளிக்கிறதுக்கு வந்து தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். நம்ம மட்டங்கிறதுனால மட்டனுங்கிறதுனால கொஞ்சமாக சேர்த்துங்க. இந்த அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். காமி இப்போ வந்து வெங்காயத்தை கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். நம்ம எல்லாமே வந்து வதக்கி அரைச்சிட்டோம். சும்மா வந்து க தாளிக்கிறதுக்காண்டி கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். நம்ம வந்து அரை அரைச்சதுனால தேவையில்லை, கொஞ்சமாக ரெண்டு தேவைன்னா போட்டுங்க, இல்லைன்னா அப்படியே நம்ம கறியை வதக்கி விட்டு செய்ய வேண்டியது. இப்போ வந்து தக்காளி ஒரு பாதி தக்காளியை எடுத்து போட்டிருக்கேன். இது எல்லாமே வதக்கி அரைச்சிட்டோம். நான் மிச்சம் இருந்ததுனால நான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து போடணும்னு தேவையில்லை, சும்மாவும் செய்யலாம். நான் வெட்டிட்டு அது மிச்சம் இருந்தது கொஞ்சோண்டு தக்காளி பழம் மிச்சம் இருந்ததுனால அதை சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து புதினா கொஞ்சம் சேர்த்துப்போம். நல்லா வந்து வதக்கட்டும். இப்போ வந்து கருவேப்பிலை ரெண்டு சேர்த்தாச்சு. இப்போ வந்து நம்ம எடுத்து வச்ச மட்டன் வந்து ஒரு அரை கிலோ இருக்குது. அதை வந்து க்ளீன் பண்ணிட்டு சேர்த்துப்போம். நம்மளுக்கு வந்து இந்த இதுலேயே வதங்கணும். நம்ம வந்து தண்ணி சேர்த்துடக்கூடாது. நல்லா வதங்கணும்னா அந்த மசாலா சேர்த்துருவோம். நல்லா வந்து கறி ஒரு அஞ்சு நிமிஷமாச்சும் வதங்கணும். கறிக்கு தேவையான உப்பு சேர்த்துருவோம். கறிக்கு தேவையான சால்ட் உப்பு தான் சேர்க்குறேன். பார்த்துட்டு நம்ம பத்தலைன்னா சேர்த்துப்போம். இந்த அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். கறி நல்லா இந்த உப்பு வந்து அதில் வந்து சாரணும், வதங்கட்டும் நல்லா. இந்த மசாலாவை எடுத்து நம்ம தண்ணி சேர்த்து அப்படியே கொதிக்க விட வேண்டியதுதான். நல்லா வந்து இந்த கறி வந்து அஞ்சு நிமிஷமாச்சு வதங்கணும், வேகணும் நல்லா. அந்த வே இதுலயே நல்லையே மட்டன் வந்து நம்மளுக்கு வதங்குறதுலேயே நல்லா தண்ணி விடுது பாருங்க. நம்ம வந்து தேவையான அளவு நல்லா வந்து தண்ணி இது கறி வந்து நல்லா வந்து வேகணும். சுத்த வெந்து நம்மளுக்கு நல்லா இந்த மாதிரி வரணும். நல்லா இந்த அளவுக்கு வதங்கியிருக்கு. இப்போ நம்ம அரைச்சி வச்சிருந்தாருங்க மிக்சி வந்து மாற்றிட்டேன். நம்ம அரைச்சதுனால மசாலா நல்லா நிறையவே இருக்கும். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வந்து இதில் வதக்கிட வேண்டியதான். தண்ணி அப்புறம் சேர்த்துப்போம். மசாலா வந்து கறியோட நல்லா மிக்ஸ் ஆகணும். உப்பெல்லாம் சேர்த்துட்டேன், எல்லாமே நான் சேர்த்துட்டேன். நல்லா அந்த கறியோட அந்த மசாலா வந்து நல்லா மிக்ஸ் ஆகணும். நல்லா சுத்த அந்த மசாலாவோட நல்லா வந்து வதங்கட்டும் சுத்த நம்மளுக்கு. நல்லா அந்த இதில் வந்து உப்பெல்லாம் பார்த்துங்க. சாந்தில் வந்து உப்பெல்லாம் இருக்கான்னு பார்த்துங்க. உப்பு வந்து கொஞ்சம் போட்டிருக்கேன், பத்தலை, கொஞ்சோண்டு சேர்த்துக்கிறேன் கறியோடைய. இந்த அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். முன்னாடி போட்டிருக்கேன், பத்தாதுக்கு சேர்த்தாச்சு. நல்லா அந்த மசாலாவோட வதங்கட்டும் சுத்த. நல்லா வதங்கட்டும். அப்படி அதான் வதக்கி அரைச்சிருக்கிறதுனால ரொம்ப நம்மளுக்கு வந்து ரொம்ப நேரம் இருக்குன்னு தேவையில்லை. இப்போ வந்து எல்லாமே மசாலா நல்லா வதங்கிருச்சு. இப்போ தேவையான அளவு மிக்சியை வந்து கழுவிக்கங்க. அந்த இந்த மாதிரி மிக்சியை கழுவிக்கங்க. நம்ம வேஸ்ட் பண்ணாமல் தண்ணி தேவையான அளவு ஊற்றுங்க. எல்லாமே நம்ம சேர்த்தாச்சு. உப்பு உரப்பு காரம்லாம் இந்த நேரத்துக்கு பார்த்துங்க கரெக்டாக இருக்கான்னு.
நம்ம எல்லாமே கிண்டி விட்டுருவோம் நல்லா. இப்போ வந்து குழம்புக்கு தேவையான தண்ணி கொஞ்சமாக சேர்த்துங்க. நான் வந்து இந்த அளவுக்கு சேர்த்துருக்கேன், எனக்கு போதுமானது. பத்தலைனா நம்ம வெந்நீர் சேர்த்துக்கலாம் லேட்டாக, போதும் எனக்கு. இதே தண்ணி வேணுங்கிறவங்க தண்ணியாக வேணுங்கிறவங்க தண்ணி சேர்த்துக்கோங்க, கொஞ்சம் திக்கானுங்கிறவங்க இந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் உப்பு காரம் எல்லாமே டெஸ்ட் பண்ணிக்கோங்க. நம்ம உப்பு உரப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்கு எனக்கு. இப்போ வந்து ஒரு விசில் வைக்க போகிறேன். ஒரு அஞ்சு விசில் வச்சு எடுத்துப்போம். மட்டனுங்கிறதுனால நம்ம நல்லா வதக்க அஞ்சு விசில் வச்சுக்கணும். ஒரு அஞ்சுலேருந்து ஏழு கூட வச்சுக்கலாம். நான் வந்து ஒரு அஞ்சு வச்சுட்டு உங்கள்கிட்ட சொல்கிறேன். இது வந்து நம்ம எப்போ குக்கர் வச்சாலும் இந்த ஏர் வந்து வெளியாகணும். அப்போ நான் போடுறப்ப உங்கள்கிட்ட காமிக்கிறேன் பாருங்க. இப்போ வந்து ஏர் வந்து வெளியாகுது பாருங்க. நம்ம கொஞ்சம் மேலே வந்தோடனே நம்ம எப்போதுமே விசில் போடணும். வந்துருச்சு பாருங்க, இந்த மாதிரி வரணும். இப்போ வந்து விசில் போட்டுக்கிறேன். ஒரு அஞ்சு விசில் நல்லா வரட்டும். மட்டன் வெந்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு காமிக்கிறேன். நல்லா வந்து இப்போ அஞ்சுலேருந்து ஆறு விசில் வச்சு எடுத்துட்டேன். மட்டனுங்கிறதுனால கொஞ்சம் கூட வச்சுக்கோங்க. நல்லா ஓப்பன் பண்ணி பார்க்குறப்ப உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ நிப்பாட்டிட்டேன் ஸ்டவ். இப்போ வந்து பீட்ரூட் பொரியல் செய்யறதுக்கு தேங்காய் எண்ணெய், செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய் தான் எடுத்திருக்கேன். கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் சேர்த்துப்போம். நல்லா வந்து எண்ணெய் வந்து நல்லா காயட்டும். இங்கே இருங்க, பீட்ரூட் வந்து ஒரு கால் கிலோ எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி கட் பண்ணியிருக்கேங்க. ஒரு கால் கிலோ பீட்ரூட் இருக்கும். அதுக்கு வந்து பல்லாரி எடுத்து வச்சுருக்கேன், பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன், கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து கடுகு எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். வெள்ளை உளுந்து ஒரு ரெண்டு சேர்த்துருக்கேன். கடலப்பருப்பு வந்து ஒரு நாலு அஞ்சு கடலப்பருப்பு சேர்த்துருக்கேன், நல்லாயிருக்கும். இப்போ வந்து நல்லா கடலப்பருப்பு நல்லா பொரியட்டும். கொஞ்சம் லைட்டாக வறுபட்டோன்னா வெங்காயத்தை சேர்த்துப்போம். பச்சை மிளகா எடுத்துருங்க, அங்கே இருக்க அந்த பச்சை மிளகா சேர்த்துப்போம். ஒரு அஞ்சாறு பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்து பெல்லாரி சேர்த்துப்போம். பல்லாரி வந்து பாதி கடல பல்லாரி வந்து பெருசாக இருந்ததுனால கொஞ்சம் கட் பண்ணி வச்சிருக்கேன் நீல வாக்கில். தேங்காய் எண்ணெய் செஞ்சீங்கன்னா வந்து பொரியல் வந்து பொரியல் கூட்டுக்கெல்லாம் தேங்காய் எண்ணெய் சேருங்க, சூப்பராக இருக்கும். இல்லாத பட்சத்துக்கு ஓகே நம்ம சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். இந்த வெங்காயம் இதுக்கெல்லாம் வந்து எல்லாத்துக்குமே காய்க்கு எல்லாமே சேர்த்து உப்பு சேர்த்துக்கிறேன். பத்தலை நம்ம சேர்த்துக்கலாம், பத்தலைன்னா மறுபடியும் சேர்த்துக்கலாம் பார்த்துட்டு. கொஞ்சோண்டு வந்து மஞ்சத்தூள் சேர்த்துப்போம், கொஞ்சோண்டு மிளகாய் தூள், தனித்தூள் சேருங்க, அந்த காய்க்கு வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம எடுத்து வச்ச காய் வந்து இதுலேயே சேர்த்துருவோம். எடுத்து வச்ச காய் வந்து நம்ம எல்லாத்துலேயும் சேர்த்துருவோம். தண்ணி வந்து சுத்த வதக்கிட்டு தண்ணி சேர்த்துக்கலாம் கொஞ்சமாக. நம்ம நல்லா காயை வந்து அந்த வெங்காயம் அந்த கடலைப்பருப்பு எல்லாமே வதக்கணும்ல, அதோட நல்லா அந்த மிக்ஸ் பண்ணிட்டு தண்ணி சேர்த்துப்போம் கொஞ்சமா. நல்லா வந்து கலரி விட்டுருங்க. இது வந்து மட்டன் குழம்புக்கு இன்னைக்கு நான் அந்த காய் செய்யறேன் நல்லா இருக்கும்ட்டு. பொரியல் செஞ்சோம்னா கொஞ்சம் நல்லா இருக்கும், அதனால நான் பொரியலாக பண்றேன் இன்னைக்கு. தண்ணி வந்து கொஞ்சமாக சேர்த்துப்போம், ரொம்ப சேர்க்க வேணாம். நான் வந்து இப்போ கொஞ்சோண்டு வெந்நீர் சேர்க்குறேன், ஒரு கால் வாசி தான் சேர்த்துருக்கேன் பாருங்க. இதுலேயே நம்மளுக்கு வெந்து வந்துடும் காய் நல்லா. இப்போ வந்து எனக்கு வந்து இப்போ உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குது. பார்த்துட்டு பத்தெல்லாம் சேர்த்துங்க சால்ட்டு எனக்கு கரெக்டாக இருக்குது. காய்க்கு வந்து நம்ம எப்போதான் அரை உப்பாக தான் போடணும் பொரியல் கூட்டு காலமே. இப்போ வந்து நல்லா வந்து கலந்து விட்டு மூடி வச்சுருவோம். இப்போ நல்லா வந்து கிண்டியாச்சு, நல்லா வந்து வேகட்டும். அந்த தண்ணியிலே நம்மளுக்கு வெந்து வந்துடும் காய். இப்போ வந்து மூடி வச்சுருவோம். இதை மூடி வச்சுட்டு நல்லா வேகட்டும் நல்லா காய். இந்த பீட்ரூட் வந்து நல்லா வந்து கிளறி விட்டுருவோம். இந்த தண்ணி நம்மளுக்கு நல்லா சுண்டி வரணும் நல்லா. நம்மளுக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணியாக இருக்குது லைட்டாக, நம்ம ரொம்ப தண்ணி சேர்க்கூட கொஞ்சமாக அதிலே வெந்து வரணும். இப்போ வந்து மூடி வச்சுருவோம். இப்போ வந்து நம்ம குழம்பு ஓப்பன் பண்ணி பார்ப்போம். அங்கே வந்து பீட்ரூட் வந்து வெந்துக்கிட்டு இருக்கு. சூப்பராக இருக்குது பாருங்க. அப்படியே குழம்பு பார்க்கவே எப்படி சூப்பராக இருக்குது. நம்ம வச்ச தண்ணியெல்லாம் கரெக்டாக இருக்குது. மிச்சம் இருந்தால் நம்ம நைட்டு தோசைக்கு தொட்டுக்கலாம். கொஞ்சம் கூட தான் அன்றைக்கி வச்சுருக்கேன். இன்னும் தண்ணியை கூட வைக்கலாம். நாங்கள் ரொம்ப தண்ணியாக அன்றைக்கி நான் வைக்கல. இந்த மாதிரி இருக்கணும். இதுவுமே பார்க்கவே சூப்பராக இருக்குது. இப்போ வந்து நான் இறக்கி வச்சு இந்த அளவுக்கு நெய் சேர்க்குறேன். நெய் ஊற்றினோம்னா நல்லா தேவகார கல்யாணக்கார வீட்டு கறி குழம்பு மாதிரி இருக்கும். அதனால வந்து நான் தே நெய் சேர்க்குறேன் பாருங்க, சூப்பராக இருக்கும். நல்லா அந்த இதுலேயே உருகிரும் நல்லா. இது வந்து அரைச்சி விட்டு மசாலா அரைச்சி வச்ச குழம்பு வந்து டேஸ்ட்டாக இருக்கும். வச்சு பாருங்க, நீங்களும் வச்சு பார்த்துட்டு கமெண்ட்ஸ் அப்படி சொல்லுவாங்க. இந்த அளவுக்கு கறியெல்லாம் நல்லா பஞ்சு பஞ்சாக வெந்துருச்சு பாருங்க, நல்லா சூப்பராக சூப்பராக வந்துருச்சு. நல்லா அந்த நெய்யை போட்டு நல்லா வந்து கிளறி விட்டுருவோம். நம்மளுக்கு நல்லா மசாலாலாம் நல்லா அரைச்சி ஊற்றிருக்கோமா, அதனால குழம்பு நல்லா மணமாக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி வச்சு பாருங்கள். நீங்கள் வந்து வச்சு பார்க்குறப்ப தான் அதோட வாசம் நம்மளுக்கு தெரியும். மசாலா மர வறுத்து அரைச்ச மாதிரியே செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். கமெண்ட்ஸில் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அடுத்து வந்து பீட்ரூட் பொரியல் ரெடி பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு என்னென்ன செஞ்சுருக்கேன்னு பார்ப்போம். இப்போ வந்து நம்மளுக்கு தண்ணி நான் ஊற்றின தண்ணி எல்லாமே நல்லா சுண்டி வந்துருச்சு பாருங்க. இங்கே இருக்க காய் நல்லா வெந்துருச்சு, தண்ணி எல்லாமே நல்லா சுண்டிருச்சு. நம்ம ரொம்ப ஊற்றினோம்னா இதாக இருக்காது. அதுலேயே அந்த காய் வந்து அதிலே வேக வச்சு இது பண்ணணும். ரொம்ப தண்ணி வச்சு நம்ம வேக வச்சுட்டு கிலோ ஊற்றுறோட இது மாதிரி செய்யறதா நம்மளுக்கு சத்து. இப்போ வந்து பீட்ரூட்டுக்கு தேவையான ஃப்ரெஷ்ஷாக துருவன தேங்காய் துருவல் சேர்த்துக்கிறேன். நம்ம பொரியலுக்கு வந்து எவ்வளோ வேணாலும் தேங்காய் சேர்த்துக்கலாம், நம்ம டேஸ்ட்டை பொறுத்து தான் இருக்குது. எவ்வளோ வேணாலும் சேர்த்தோம்னா நல்லா தான் இருக்கும் பொரியல். நான் வந்து இந்த அளவு சேர்த்துருக்கேன்.
சூப்பரான பீட்ரூட் பொரியலும் சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்க. பீட்ரூட் பொரியல் வந்து சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். இப்போ வந்து நான் வந்து அடுப்பை நிப்பாட்டிட்டேன் பாருங்க. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அடுப்பை வந்து நிப்பாட்டிட்டேன். நான் செஞ்சது மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ஸில் அப்படி இருக்குன்னு சொல்லுங்க. மட்டன் குழம்பு இதையும். இப்போ வந்து வாங்க என்னென்ன செஞ்சேன்னு பார்ப்போம். இன்னைக்கு வந்து சுட சுட சாப்பாடு வந்து சூடான சாப்பாடு ரெடியாக இருக்குது. பீட்ரூட் பொரியல் வந்து செஞ்சு காமிச்சேன். ஊறுகாய் இருக்குது, தயிர் இருக்குது, உருளைக்கிழங்கு இருக்குது. இது வந்து மட்டன் குழம்பு. மட்டன் குழம்பு சூப்பராக நான் வந்து வறுத்து அரைச்சி வச்சுருக்கேன். சூப்பராக இருக்கும் இந்த ரெசிபி. நான் செஞ்ச மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இது என்ன சூப்பராக இருக்குது பார்க்கவே, கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்க. நல்லா நல்லா அது மாதிரி திக்காக வச்சோம்னா நல்லா இட்லி, இது வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே தொட்டுக்கலாம். சூப்பராக இருக்கும் அந்த காம்பினேஷன். இதான் வந்து இன்னைக்கு நான் பிடிச்ச வீடியோ. பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா Pattukkottai Samayalukku மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்படியே.